சரியா?
உடம்புல சுகம் இல்லை, வச்ச தூக்கம் இல்லை, அவங்க கொடுக்குது. என்ன
விளக்கு கொடுக்க வேண்டியதுதான் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. ஏன் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க?
சொல்லு கொடுக்கு, எங்களுக்கு விளக்கு சொல்லு சாமி செய்யுது
என்னடா விளக்கம், பெரிய விளக்கம் அப்படின்னு இன்னைக்கு கையெடுத்து வணங்கி வந்த உன் ஆதி தெய்வம் இன்னைக்கு நீ உன் வீட்டுக்கு காவலுக்கு கூட நிற்க முடியாம எனக்கு வீடு வாசல் கொஞ்சம் சுத்தம் பத்தல ஒன்று.
சொல்லாய. ஆ சரி சரி
சரியா? நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்குள்ள கலகம் ஏற்பட்டு போய் இன்னைக்கு கிடக்குது. என் புள்ள சொல்லு இன்னைக்கு சபை ஏறலை ரெண்டு.
சரி சரி
சரியா? அப்படி அங்கும் பங்காளிக்குள்ள மூத்த கரை இளைய கரை இல்லாமல் நடுக்கரை, அதாவது நாலாவது கரையிலேருந்து என் புள்ள நல்லபடியாக வாழக்கூடாதுன்னு இன்னைக்கு ஏக்கம் தூக்கம் பார்த்து வேலைப்பாடு ஒன்று நடந்திருக்குது. சரியா?
சரி
3 சொல்லிட்டேன். சரியா? அதுல இருந்து சுணக்கம் ஏற்பட்டு போய் இன்று என் புள்ள இன்று அல்ல ஒரு வருட காலமாக வேதனையை அனுபவிச்சு வர்றான். உச்சக்கட்ட வேதனையை ஒரு வருட காலமாக அனுபவிச்சு வர்றான். சரியா?
சரி
இன்றிலிருந்து அடுத்த 6 மாச காலத்துக்குள்ள என்னோட மருந்து கொடுத்து நான் அவனை சரி பண்ணி கொடுத்துருவேன்.
சரி.
சரியா? நல்லபடியா அவனை சாதாரண மக்க மனுஷன் போற மாதிரி அவனுக்கு நல்லபடியா நடவோட சுகத்தை நான் கொடுத்துட்றேன். சரியா? வேற என்ன வேணும்?
கொடுத்தது வாங்கினது கொடுத்தது கூட ஒன்றும் வாங்க முடியலை.
பேசுன தெய்வம் பேசாம நிக்குது.
சரி
என் புள்ள கையெடுத்து வணங்கி தொண்டு செய்ய வேண்டியது தூக்கி சுமந்த பரம்பரையில வந்தவன் இன்னைக்கு அவன் அந்த வாசலுக்கு போய் நீதி விளங்க, ஊரு விளங்க, பேரு விளங்க நான் கொடுத்த நீதி இன்னைக்கு ஊமையா போய் கிடக்குது. அதை குடும்ப சகிதமா போய் கையெடுத்து வணங்கி ஒரு பூஜை புனஸ்காரம் போட்டு ஒரு எலும்புச்சம்பள கனி விளக்கு போட்டு ஒரு காணிக்கை குத்த காணிக்கை செலுத்திட்டு வந்துரு.
அந்த ஆ ஆ சரி சரி.
புரியுதா? வேற
அந்த அந்த ஆலயத்துக்கு கோலம் போட்டுப்பா. ஏற்கனவே இந்த ஆலயத்தை பூர்த்தி பண்ணு போட்டுப்பா.
நான் சொன்னதை செஞ்சுட்டு என் மருந்து 3 முறை வாங்கிட்டு அருந்திட்டு உன் அங்கத்தை நான் சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட இந்த கேள்வியை வை.
சரி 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 சரி
அப்ப நான் நீதி தர்றேன். அப்ப ஏட்டெடுத்து பார்த்து நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்றேன். அப்ப போய் வந்தா போதும். சரியா?
சரி. மகனுக்கு கல்யாணம் பண்ணணும், பண்ண முடியலை. நீ வந்து இருந்து அதை பண்ணி கொடுத்தா தேவையில்ல.
நான் சொன்னதை செஞ்சுட்டு என் பேர பிள்ளைய என்கிட்ட கூட்டிட்டு வா.
சரி. கொடுக்கல் வாங்கல் ஒரு கொடுத்தா தானே அவருக்கு ஓட முடியும். ஓட முடியலையே,
இந்தா இந்தா மருந்து.
பார்க்க முடியலை. முடியலை முடியலை முடியலை.
இந்த நிமிஷத்துல இருந்து உன் சோட சோரத்தை அடுத்த 6 மாச காலத்துக்குள்ள நான் சரி பண்ணி கொடுத்து என் பிள்ளையும் சாதாரண மனிதன் போல வந்து என் முன்னாடி கம்பீரமா அமர வச்சு உன் சோடத்தெல்லாம் நீக்கி கொடுத்து நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துட்றேன். நான் சொன்னதை மட்டும் மறக்காம செஞ்சு வாடா. இந்த கனியை என் வாசல்ல அரைஞ்சிட்டு போ. இது நான் உனக்கு கொடுக்குற முதல் மருந்து, புடிச்சுக்க. இதை நிலவாசல்ல கட்டிக்க பேத்தி, சரியா? மஞ்ச துணியில 2 நாணயம் வச்சுக்க, காசு 2 நாணயத்தை வச்சு மஞ்ச துணியில கட்டி வச்சு எனக்கு தூப தீப ஆராதனை காட்டி வா. இன்றாப்பா சாம்பா. பேத்தி
அம்மா கூப்பிட்றேன்.
பாட்டி பாட்டி.
சோறு இருக்கா?
அப்படி 5 வகை எண்ணெயோட நீதி என்னன்னு என் பிள்ளைக்கு சொல்லிடு.
மனோ சாப்பிட்டானா? அவன் சாப்பிட்றான்.
சரி, அது கால் புண்ணா இருக்கு, அது எப்படி?
அவனோடு.
எல்லாத்துக்கும் என்னுடைய 5 வகை எண்ணெயை தடவி வர சொல்லு.
சரி.
9 வெள்ளிக்கிழமை என்னோட இளையவளோட மருந்தை பூசி வர சொல்லு, மஞ்சளோட சேர்த்து பூசி வர சொல்லு.
சரி.
என் பிள்ளை நான் சொன்னது போல 6 மாத காலத்துக்குள்ள சகல விதமாக சோட சோரத்தை நீக்கி நடக்க வைப்பேன்.
சரி சரி, வாங்க.
நீ தானடா வேதனைப்பட்டு போனவன் என் வாச.